Hello everyone, இன்றைக்கி மழை டைமில் நம்ம ரோஜா செடிக்கு எரு போடலாம். மழை டைமில் எரு போடக்கூடாதுன்னு இல்லை, போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா போடாத செடிக்கெல்லாம் நம்ம போட்டு தான் விடணும், அப்போ தான் நல்லது ரோஜா செடிக்கு. இப்போது இந்த நாட்டு ரோஸ் பாருங்கள், நான் பூ பறிச்சிட்டேன். ஒரே ஒரு பூ இருந்தது, மழையில் வேஸ்ட்டாக தான் போவோம். 2 நாள் ஆயிடுச்சு பூத்து, சரி பறிச்சிட்டேன் பாருங்கள். இந்த நாட்டு ரோஸில் கூட காமிச்சிருப்பேன், பிளான்ட்டில் நிறைய தளிர் இருந்ததுன்னு சொல்லிட்டு. அது போல் நிறைய தளிர் வரணுன்னா ஏற்கனவே என்னென்ன போடணுன்ட்டு கூட நான் சொல்லியிருக்கேன். அது போலலாம் நீங்கள் ரோஜா செடிக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா சூப்பராக தளிர் வரும். அதாவது ரோஸ் மிக்ஸு, ரோஸ் பவுட்ரு இதெல்லாம் போடுறாங்க இல்லையா, அதெல்லாம் கூட தேவைப்படாது. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கடலை மாவு, நாட்டு சர்க்கரை, தயிர், இந்த 3 பொருளும் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு செடி கொடுக்கும்போது ரொம்ப பிளான்ட்டில் நிறைய தளிர் வரும். ரெய்னி சீசனில் இப்போ மழை வருது, அந்த டைம்லலாம் இந்த டைம்லலாம் கொடுக்கக்கூடாது, அதுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா இப்போ ஃபுல்லாக மழை பெய்யுது, நீங்கள் கொடுக்க முடியாது. அப்படி சப்போஸ் நீங்கள் ரோஜா செடி கொடுக்கணுன்னா மழை இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் கடலை மாவு அப்படியே கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூன் கடலை மாவு, சின்ன பாட்டாக இருந்ததுன்னா அரை ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, ஒரு அரை ஸ்பூன் தயிர். ஒரு சின்ன பாட்டுக்குன்னா 1/4 ஸ்பூன் தயிர் தான், அதுலேயும் நிறைய நுண்ணுயிர் இருக்கும். அதுக்கு சொல்கிறேன் நான். நல்லா கலந்துட்டு பவுட்ராகவே நீங்கள் சாயிலுக்குள்ளே இது போல் ரோஜா செடிக்கெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு சாயில் கவர் பண்ணி வச்சிடலாம். நல்லாவே தளிர் வரும் அதிகமாக, நிறைய தளிர் வரும், நிறைய மொட்டுக்கள் வைக்கும். கூடவே நீங்கள் ஏதாவது வாழைப்பழத்தூள் அப்படிலாம் சேர்க்கலன்னா கூட இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்படி வேணாலும் வாழைப்பழத்தூள் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் வந்து ஒரு பாட்டுக்கு இப்போ நான் சொன்ன பொருளே சேர்க்கணுன்னா கால் வாழைப்பழம் எடுத்து கட் பண்ணிட்டு இந்த கடலை மாவோட பிசைஞ்சிட்டு செடிக்கு போட்டுடலாம். போட்டு நல்லா சாயில் கவர் பண்ணி வச்சிடணும். அப்புறம் செடிக்கு எதுவும் பாதிப்பில்லை, நல்லாவே வளரும். அதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சமாக வேப்ப இலை சேர்த்துக்குங்க, நான் மறந்துட்டு சொல்ல. ஏன்னா வேப்ப இலை இந்த சமயத்தில் தான் நம்ம போடணும். ஏதாவது நீங்கள் பிளான்ட்டுக்கு வந்து பொருள் சேர்த்து எருவாக போடும்போது கொஞ்சமாக வேப்ப இலையோ மஞ்சத்தூளோ சேர்க்கணும். நீங்கள் வந்து வேப்ப இலை வந்து நீம் லீஃப் வந்து சேர்த்துக்கணும், கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இப்போ ஒரு சின்ன பாட்டு இது பாருங்கள், இது வந்து சின்ன பாட்டு தான், அதனால கொஞ்சமாகவே நீங்கள் ஒரு 10 இலை சேர்த்தாலே போதும். வேப்ப இலை பிளான்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஏற்கனவே மழை பெய்யுது, அதே சமயத்தில் ரோஜா செடியில் மொட்டு வரணுன்னா நீங்கள் வந்து பாருங்கள், மண்புழு எருவு மொட்டு வந்த செடிக்கும் போடலாம், மொட்டு வராத செடிக்கும் போடலாம். மொட்டு இருந்தால் மொட்டு பெருசாகும், பெரிய பூக்களாகும்.
அதே சமயத்தில் மொட்டு வரலன்னு கூட மொட்டு வரும். இது போல் மண்புழு எரு சேர்க்கும்போது கூடவே வந்து நீங்கள் இந்த மண்புழு எரு போடும்போதே வாழைப்பழம் தோல் ஒன்றே ஒன்று நீங்கள் மிக்சி கப்பில் அரைச்சோ இல்லை கையில் பிசைஞ்சிட்டு இந்த மண்புழு எருவோடு சேர்த்து சாயில்குள்ளே போட்டுட்டு சாயில் கவர் பண்ணி வச்சிடணும். மேலுக்கு மட்டும் தெரியவே கூடாது, அப்போ தான் நல்லது. ஏன்னா இப்போ ஃபுல்லாக ரெயின் இருக்குது, அதுக்கு சொல்கிறேன் நான். காஞ்ச மண்ணை எடுத்து ட்ரை சாயிலாக எடுத்து கவர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பார்த்துக்கணும். ரோஜா செடி ஏற்கனவே கடுகு பவுட்ரெல்லாம் கொடுத்துருக்குறீங்கன்னாக்கா இதில் வந்து நீங்கள் வந்து வாழைப்பழம் தோல் நீக்கிட்டு வாழைப்பழம் தோல் விட்டுட்டு வெறும் கடலை மாவு மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும் நாட்டு சர்க்கரையோட. இது போல் மழை காலத்தில் ரோஜா செடி இப்படி நம்ம பராமரித்து வளர்க்கணும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.